தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, காளான் காளான் பாருங்கள், சின்ன முட்டு காளானாக கிடச்சிச்சு. அந்த காளானை கொஞ்சம் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த காளானை வேக வச்சு இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். காளானும் முருங்கைக்கீரையும் பொரியல் பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம. அதனால இந்த காளானை பொடிசாக முருங்கைக்கீரைக்காண்டி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த காளானையும் நம்ம கட் பண்ணிக்கிறோமே. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஜீரகம் வச்சுருக்கோம், வெங்காயம் வச்சுருக்கோம், கடலப்பருப்பு வச்சுருக்கோம், இந்த முருங்கைக்கீரை கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த காளானை கட் பண்ணிக்கிடுவோமே. இப்போ இந்த காளானையும் கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ மாற்றிடுவோம். இதை பாருங்க, இந்த மேசை அடுப்பு தான் செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் சட்டியை வச்சு கடலப்பருப்பு போட்டுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் நிறையா போடல, கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். இந்த கடலப்பருப்பு இந்த எண்ணெயில் நல்லா வறு வறுக்கணும். இந்த கடலப்பருப்பு எண்ணெயில் வறுத்துக்கிடுவோமே. இந்த கடலப்பருப்பை வறுத்துட்டோம். இந்த ஜீரகத்தையும் போட்டுக்கிடுவோம். கடலப்பருப்பு அரைஞ்சி வச்சு போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த காளானை இதை சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த காளானை மசாலாவோட இதில் சேர்த்துருவோம். போட்டு கிண்டி விட்ருவோம் நல்லா. இந்த காளான் பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் கழுவி இந்த மசாலையை கழுவி இதில் ஊற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் காளான் வேகட்டும் இதில் தண்ணியில். பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் கொஞ்சம் வேகணும், மசாலையில் வேகணும். இதில் மஞ்சத்தூள் சிக்கன் மசாலையும் தான் போட்டு இதில் வேக விட்ருக்கோம். இதுலேயே வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சமும் இது வேகணும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த கீரையை இதை சேர்த்துருவோமே. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். பாருங்கப்பா, முருங்கைக்கீரையும் வெந்துருச்சு. காளானும் முருங்கைக்கீரையும் பொரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காளான் கூட முருங்கைக்கீரை சேர்த்து மெல்லும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் போடலை, வேறு எதுவும் போடலை. பாருங்கள், எண்ணெயெல்லாம் ரொம்ப போடலை. முருங்கைக்கீரையும் காளானும் பொரியல் பண்ணியிருக்கோம். அருமையான பொரியல் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே த சைடில் தொட்டுக்கிறலாம். தோசை இட்லி கூட சைடில் கொஞ்சம் வச்சுக்கிறலாம். அருமையான முருங்கைக்கீரையும் காளானும் பொரியல் பாருங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.